இன்றைய வேத வசனம் எபிரெயர் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. முதற் பேரானவர், ஆயிரம் பதினாறாயிரம் பேரிலும் சிறந்தவர், முற்றிலும் அழகுள்ளவர். ஆண்டவரை குறித்து தியானிக்கும் தியானம் எத்தனை இனிமையானது. அவர் அதிகாரத்தில் முதற் பேரானவர். பிதா தமது குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு சகல அதிகாரத்தையும் ஆளுகையும் கொடுத்தார். நான் அவரை எனக்கு முதற் பேரானவரும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவரும் ஆக்குவேன் என்று சங்கீதத்தில் நாங்கள் வாசிக்கலாம். அவர் கனத்திலும் மகிமையிலும் முதற் பேரானவர். இவர் தேவ தூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மை உள்ளவரானார். அவர் உயிர்த்தெழுதலில் முதற் பேரானவர். அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்து முதற் பேருமானவர். அவர் சகோதரருக்குள்ளே முதற் பேரானவர். நம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கட்டும். அவருக்கு முதலிடம் கொடுத்து அவரை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் சகல ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கும் எனக்கும் தருவது அதிக நிச்சயம் அல்லவா? அதை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் சமாதானமும் உங்கள் குடும்பங்களை ஆள கடவது. படைப்பின் மீது அதிகாரம், சபையின் தலைவர், பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் அதிபதியாய் இருக்கிறவர். அவர் உயிர்த்தெழுதலின் முதல்வர், அவர் புதிய படைப்பின் தலைவர். அவருடைய வழிகளில் வருகிறவருக்கு புதிய வாழ்வு உண்டு. அவருடைய வழிகளில் வந்து சமாதானத்தையும் விடுதலைகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.